அண்ணன் thirumavalavan அவர்களையும் கண்டிக்கிறேன். thirumavalavan இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார், தவெகவை எச்சரித்திருக்கிறார். ஏனென்றால் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள். சங்கிகள் எல்லா இடத்திலும் தான் ஊடுருவி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா உங்க கட்சிக்குள்ளேயே சங்கிகள் ஊடுருவி கொண்டுதான் இருக்கிறார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல பத்திரிகை சகோதரர்களுக்கு நமது அரசியல் அமைப்பு தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் அரசியலமைப்பு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றால், இன்று பத்திரிகை சகோதரர்களும் சரி நாமும் சரி சுதந்திரமாக பேச முடிகிறது என்றால், அனைவரும் சமமாக அமர்ந்து நமது கருத்துக்களை சொல்ல முடிகிறது என்றால் அதற்கு அரசியலமைப்பு சட்டம்தான் காரணம். ஆனால் 1975 இந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நமது குரல் வளைகள் எல்லாம் நெரிக்கப்பட்டது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நெரிக்கப்பட்ட கட்சியோடு உட்கார்ந்து கொண்டு இன்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் அனைவருக்குமே சமமான அங்கீகாரத்தை கொடுக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இதற்கு எனது வன்மையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அரசியலமைப்பு சட்டத்தின் உறுதிமொழியை மரியாதைக்குரிய முதலமைச்சர் எடுக்க முடிகிறது என்றால், அண்ணன் thirumavalavan அதற்கான உறுதிமொழியை என்று அறிக்கையாக கொடுக்க முடிகிறது என்றால் அதற்கு காரணம் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் 2015ஆம் ஆண்டு இந்த அரசியலமைப்பு சட்டம் சமர்ப்பிக்கப்பட்ட நாளை அரசியலமைப்பு சட்ட நாளாக கொடுத்ததனால தான், அறிவிக்கப்பட்டதனால தான் இந்நாள் நம்மால் இந்த நிகழ்ச்சியை கொண்டாட முடிகிறது. யூபி அரசாங்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கின்ற காலகட்டத்தில் கூட இந்த நாள் கொண்டாடப்படவில்லை என்பதை நான் இங்கே உறுதியாக கருத்தை நான் வழிமொழிகிறேன். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், நான் கவர்னராக இருக்கும்பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் எல்லோருக்கும் ஒரு அறிக்கை அனுப்பினார், எல்லா ராஜ்பவன்களிலும் இந்த விழா கொண்டாடப்பட வேண்டும் என்று. ஆனால் இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அண்ணன் ஸ்டாலின் சொல்கிறார், அனைவருக்கும் சமமான வாய்ப்பை கொடுக்கிறது இந்த அரசியலமைப்பு சட்டம். ஆக அனைவருக்கும் சமமான வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கும். ஆனால் ஆட்சியிலையும் கட்சியிலையும் அனைவருக்கும் சமமான வாய்ப்பை நாங்கள் கொடுக்க மாட்டோம். எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் துணை முதலமைச்சராக வர முடியும். ஆனால் அதே நேரத்தில் நேரடி எதிராக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொல்கிறார், ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்த நான் இன்று இங்கே தலைமை பண்பில் உட்கார்ந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் அனைவருக்குமான அங்கீகாரத்தை கொடுக்கின்ற அரசியலமைப்பு சட்டம் என்று நான் அண்ணன் thirumavalavan அவர்களையும் கண்டிக்கிறேன். ஏனென்றால் இது மனுநீதி வாதிகளால் ஒரு நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது என்று சொல்கிறார். தீவிரவாதிகளினால் தான் இந்த நாட்டிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று thirumavalavan இன்னொன்றையும் சொல்லி இருக்கிறார்.
தவெகவை எச்சரித்திருக்கிறார். ஏனென்றால் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள், உங்கள் கட்சியில் சங்கிகள் ஊடுருவி விட்டார்கள், அதனால் எச்சரிக்கையாக இருங்களாம். சங்கிகள் எல்லா இடத்திலும் தான் ஊடுருவி இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்க கட்சிக்குள்ளேயே சங்கிகள் ஊடுருவி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏனென்றால் யாரெல்லாம் இந்த கலாச்சாரத்தை மதிக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வணங்குகிறார்களோ அவர்களெல்லாம் சங்கிகள் தான். ஆக நீங்கள் இனிமே எச்சரிக்கையாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எல்லா இடங்களிலும் சங்கிகளின் ஊடுருவல் இருக்கும். அது பாஜகவில் பெரும்பான்மையாக இருக்கும், உங்க கட்சிகளெல்லாம் ஓரளவுக்கு இருக்கும் என்பதை நீங்கள் இனிமேல் சங்கிகளின் ஊடுருவலை எங்கேயும் தடுக்க முடியாது தமிழகத்தில் என்பதை thirumavalavan போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் டிவிகே பார்ட்டியில் ஜாயின் பண்ணுறதா தகவல்கள் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க? எடப்பாடி லீடர்ஷிப்பை அவர் கொஸ்டின் பண்ணுறாரு. நீங்கள் எடப்பாடி லீடர்ஷிப்பில் தான் அலைன்ஸில் இருக்கிறீங்க.
இல்லை, நான் உட்கட்சியில் உள்ள கருத்துக்களுக்கெல்லாம் மாற்று கருத்து சொல்ல நான் விரும்பலை. ஆனால் நான் நேற்றே ஒன்று சொன்னேன், அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் நெடுநாள் அரசியல் இருக்கிறவங்க. நாங்கள் இன்று செங்கோட்டை இருக்கின்ற டெல்லியை பிடித்திருக்கிறோம். நாளை ஜார்ஜ் கோட்டையை பிடிப்பதற்கு நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம், அதில் வெற்றியும் அடைவோம். ஆக இன்று எங்களது நோக்கம் செங்கோட்டையிலிருந்து ஜார்ஜ் கோட்டைக்கு வருவதை தவிர அண்ணன் செங்கோட்டையன் அவர் செய்வதற்கு அவர்களுக்கான உரிமை இருக்கிறது. அதனால் அவரின் அரசியல் நகர்வு பற்றி நாங்கள் கருத்து சொல்ல எங்களுக்கு தகுதி இல்லை, அதற்கு நாங்கள் விரும்பவும் இல்லை என்பது எனது கருத்து.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.